வந்து கலந்து கொண்டிருப்பது நாமெல்லாம் பெருமைப்படக்கூடிய பாராட்டக்கூடிய ஒரு நிகழ்ச்சியாகவும், சொல்லாட்சி மிக்க உரையை இளைய தலைமுறையினருக்கு வரலாற்று சுவடுகளை அவ்வப்போது புரட்டி காட்டுகிற ஆற்றலராக எல்லோராலும் போற்றி பாராட்டி வரவேற்கக்கூடிய அளவுக்கு தமிழ் தொண்டை மிக நேர்த்தியாக செய்து வருகிற நம்முடைய பெருமைக்குரிய ஐயா செந்தலை கௌதமன் அவர்களே, இந்த நிகழ்ச்சியின் ஒரு முத்தாய்ப்பாக புரட்சி கவிஞர் பாரதிதாசன் அவர்களுடைய படத்தை திறந்து வைத்து ஒரு சிறப்பான உரையை, ஒரு வாழ்வியல் உரையை நமக்கு வழங்கக்கூடியவராகவும், தந்தை பெரியார் அவர்கள் குறிப்பிடுவதைப் போல் எந்த இடத்திலும் நான் ஒரு கட்சிக்காரனாக நடந்து கொள்ளக்கூடியவன் அல்ல, கொள்கையாளனாக மட்டுமே நடந்து கொள்ளக்கூடியவன் என பெரியார் சொன்ன கருத்துக்கு ஒப்ப எந்த இடமாக இருந்தாலும் கொள்கையில் எவரிடத்திலும் சமரசம் செய்து கொள்ளாத தலை சிறந்த பெரியார் வாதியாக வலம் வருகிற, பெரியார் கருத்தை பரப்புகிற, பேசுகிற, தினசரி பெரியாரை பற்றி மக்கள் மத்தியில் எடுத்துச் சொல்லி வருகிற விடுதலை என்ற நாளிதழுடைய நிரந்தர வாசகராகவும் அதனுடைய விருதையும் பெற்றிருக்கக்கூடிய மனித நேயர் என்று எல்லோராலும் அன்பொழுக அழைக்கப்படுகிற, எல்லோரும் தொலைபேசி பேசினால் தொலைபேசி எடுத்தவுடன் என்ன வேண்டும் யார் என்று கேட்கிற நிலையில் இருக்கும்போது தொலைபேசி எடுத்தவுடனே உங்களுக்கு என்ன தேவை என கேட்கக்கூடிய ஒரு மனிதநேயமிக்க இந்த மண்ணில் வலம் வரக்கூடியவரான ஐயா எஸ் எஸ் ராஜ்குமார் அவர்களே, இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு சிறப்பித்திருக்கிற ஏடிஎஸ் மருத்துவமனையினுடைய தலைவர், மேனாள் ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவர், பானாவுக்கு அடுத்து பாவண்ணா என்கின்ற பெருமைமிக்க அந்த பணியை மிக நேர்த்தியாக இங்கே செய்து கொண்டிருக்கிற ஐயா பாஸ்கரன் அவர்களே, இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருக்கிற பெரியோர்களே, நண்பர்களே, இளைஞர்களே, பல்வேறு அரசியலமைப்புகளை சார்ந்த சான்றோர் பெருமக்களே, இந்த நிகழ்ச்சியை நெறிப்படுத்தி நடாத்தி கொண்டிருக்கிற திராவிடர் கழகத்தினுடைய மாநில ஒருங்கிணைப்பாளர், ஏன்னா அவரை பற்றி நாம் எல்லோரும் அறிந்து கொள்ள வேண்டிய ஒரு செய்தி, சொல்ல வேண்டிய செய்தி என்னன்னா, அவர் எப்பவுமே பின்னாடி தான் இருப்பார், முன்னாடி வரமாட்டார்.
இந்த குணசேகரனை பற்றி நம்முடைய தலைவர் வீரமணி அவர்கள் திருச்சியிலே ஒரு மாநாட்டிலே ஒரு செய்தியை பிரகடனப்படுத்தினார்கள். மாநாட்டை கூட்டி அந்த மாநாட்டிலே தலைவர் வீரமணி சொன்னார், தந்தை பெரியார் அவர்களுக்கு அன்றைக்கு மெய் காப்பாளராக இருந்தவர் நாகை மணி என்பவர். தலைவர் தந்தை பெரியார் அவர்களுக்கு மெய் காப்பாளராக அன்றைக்கு நாகை மணி இருந்தார். இன்றைக்கு எனக்கு மெய் காப்பாளராக உரத்தநாடு குணசேகரன் இருக்கிறார் என நம்முடைய தமிழர் தலைவர் அவர்களால் அழைக்கப்பட்டவர். எங்களை போன்றவர்களை மேடையில் பேச வைத்து கீழே இருந்து அழகு பார்க்கக்கூடியவர். திராவிடர் கழகத்தில் இருக்கிற இளைஞர்களுக்கு ஏணி படிக்கட்டாக இருக்கக்கூடிய உரத்தநாடு குணசேகரன் அவர்கள் எந்த பகுதிக்கு போனாலும், எந்த பகுதியில் அவர் குடி என்று அமர்த்தப்பட்டாலும் அங்கே ஒரு படிப்பகத்தை உருவாக்குவதில் மட்டுமே கவனம் செலுத்தக்கூடியவராக இருக்கக்கூடிய ஐயா உரத்தநாடு குணசேகரன் அவர்களே, பெரியோர்களே, நண்பர்களே, இளைஞர்களே, உங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த நிகழ்ச்சியில் மிகச்சிறந்த ஆளுமைகளான ஐயா செந்தலை கௌதமன் அவர்களும் ஐயா நம்முடைய எஸ் எஸ் அவர்களும் உரையாற்ற இருக்கிறார்கள். இதில் ஒரு வாய்ப்பாக பாபா சாஹேப் டாக்டர் அம்பேத்கருடைய படத்தை திறந்து வைக்கிற வாய்ப்பு எனக்கு கிடைத்தது. அதிலும் குறிப்பாக பெரியாரையும் அம்பேத்கரையும் நாம் பிரித்து பார்க்க முடியாது. இரண்டு பேரையும் நாம் ஒப்பிடுகிற போது ஒரு நாணயத்தின் இரு பக்கங்களாகத்தான் பெரியாரும் அம்பேத்கரும் திகழக்கூடியவர்கள். எப்படி வடநாட்டிலே அம்பேத்கர் என்பவர் பெரியாராகவும், தென்னாட்டிலே பெரியார் என்பவர் அம்பேத்கராகவும் நண்பர்களே தத்துவத்தை பரப்பியவர்கள். தமிழ்நாட்டிலே பெரியார் செய்த பணியை வடபுலத்திலே அம்பேத்கர் செய்தார். வடபுலத்திலே அம்பேத்கர் செய்த பணியை தென்னாட்டிலே பெரியார் செய்தார். எனவே இரண்டு பேரையும் நாம் தவிர்த்து புறந்தள்ளி அமைப்புகள் நடத்த முடியாது. எனவே இந்த சூழலில் தான் இரண்டு பேருக்கும் இருக்கிற ஒரு ஒற்றுமை. இன்னும் சொல்ல போன நண்பர்களே, உங்களுக்கெல்லாம் தெரியும், சீனா இந்தியா மீது பணியெடு படையெடுத்து வந்தபோது தமிழ்நாட்டில் இருந்த கட்சிகள் உட்பட இந்தியா முழுவதும் அனைத்து கட்சிகளும் சீனாவை எதிர்ப்பதற்கு இந்திய இராணுவத்திற்கு நிதி திரட்டின. எல்லோரும் நிதி திரட்டி கொண்டிருந்தார்கள். ஆனால் அப்போது இந்தியாவிலே இரண்டே இரண்டு தலைவர்கள் மட்டும் சீன படையெடுப்பை பற்றி கவலைப்படாமல் தன்னுடைய போராட்ட களத்தை நடத்தி கொண்டிருந்தார்கள். தமிழ்நாட்டிலே தந்தை பெரியார் அவர்கள் கோயில் நுழைவு போராட்டத்தையும், வடநாட்டிலே ஆனால் அம்பேத்கர் அவர்கள் மனுஸ்மிருதி எரிப்பு போராட்டத்தையும் இருவரும் தலைவர்கள் நடத்தி கொண்டிருந்தார்கள். அப்போது பெரியாரை பார்த்து ஒருவர் கேட்டார், ஐயா சீனாக்காரன் படையெடுத்து வரான், நாட்டிற்கு பெரிய ஆபத்து வருது, நாடே அந்த எதிர்ப்பதற்கு நிதி திரட்டிக்கிட்டு இருக்கு, ஆனால் இந்த கால இந்த காலகட்டத்தில் நீங்கள் அம்பேத்கரும் இப்படி ஒரு போராட்டத்தை நடத்துறீர்கள் அப்படின்னு கேட்டப்ப பெரியார் ஒரே வரியில் பதில் சொன்னார், படையெடுத்து வருகிற சீனாக்காரன் ஒருவேளை இந்தியாவிற்குள்ளே நுழைந்து இந்தியாவை கைப்பற்றி இந்தியாவில் இருக்கிற பல்லு பறை என்ற ஜாதியை ஒழிப்பானேயானால் அந்த சீனாக்காரனை கூட இரு கரம் கூப்பி நான் வரவேற்க காத்திருக்கிறேன் என்று சொன்னவர் தந்தை பெரியார் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. எனவேதான் அப்படிப்பட்ட நிலையில்தான் அம்பேத்கரும் பெரியாரும் தத்துவ ரீதியாக ஒன்றாக பயணிக்கக்கூடியவர்கள். உங்களுக்கெல்லாம் தெரியும், முத்தமிழறிஞர் கலைஞர் நண்பர்களே, அவர் எல்லா தலைவர்களையும் பற்றி கவிதை எழுதியிருக்கிறார். என்ன சொல்ல போனால் குறிப்பாக நண்பர்களே, தந்தை பெரியார் யாரையுமே அவர் பெரிய பேரறிஞராக சிந்தனையாளராக அறிவித்தது கிடையாது. பெரியார் ஒருவரை மட்டும்தான் பெரியார் சொல்லுகிறார், நண்பர்களே இவர் சிறந்த அறிஞர். பெரியார் வாயால் இந்த அறிஞர்ங்கிற சொல்லு பயன்படுத்தப்பட்டது அம்பேத்கர் ஒருவருக்கு தான். பெரியார் சொல்லுகிறார், இவர் சிறந்த அறிஞர், கற்று தேர்ந்த கலாநிதி, பகுத்தறிவின் எடுத்துக்காட்டு, பேரறிஞர், எதற்கும் அஞ்சாத வீரர், உலகம் மதிக்கும் தலைவர், அரிய காரியங்களை செய்தவர், ஆராய்ச்சி நிபுணர், சீர்திருத்த புரட்சி வீரர் என அம்பேத்கரை பெரியார் வர்ணித்தார். எனவேதான் கலைஞர் அவர்கள் பெரியாரை பற்றி கவிதை எழுதினார், அண்ணாவை பற்றி கவிதை எழுதுகிறார். பெரியாரை பற்றி கவிதை கவிதை எழுதுகிற போது கலைஞர் சொல்லுவார், வங்கத்து தாகூர் போல் தாடியுண்டு, பொங்குற்று வேங்கை போல் எழுகின்ற பார்வை உண்டு, செங்குன்ற தோற்றம் உடலில் உண்டு, வெண் சங்கொத்த கண்களிலே விழிகள் ரெண்டும் கருவண்டு, அதில் சாகும் வரை ஒளி உண்டு, பம்பரமும் ஓய்வு வரும் சுற்றிய பின் இவரோ படுகளமாயான பின்னும் பம்பரமாய் சுற்றி வந்தார். எரிமலையாய் சுடுதனலாய் இயற்கை கூத்தாய் எதிரிகளை நடுங்க வைக்கும் இடி ஒளியாய் இன உணர்வின் தீப்பந்த பேரொளியாய் இழிவுகளை தீர்த்து கட்டும் கொடுவாளாய் இறைவனுக்கே மறுப்பு சொன்ன இங்கர்சாலாய் ஏன் என்று பேசுகின்ற ஏதன்ஸ் நகரத்து சாக்ரடிசாய் ஏன் என்று கேட்பதில் வைர நெஞ்ச வாழ்த்தராய் என் தந்தை பெரியாரும் வாழ்ந்திட்டாரென கலைஞர் பெரியாருக்கு எழுதினார். அதே கலைஞர் அண்ணாவுக்கு எழுதினார். தலைவர் என்பார், தத்துவ மேதை என்பார், நடிகர் என்பார், நாடக வேந்தர் என்பார், சொல்லாற்றல் சுவைமிக்க எழுத்தாற்றல் பெற்றார் என்பார், மனிதர் என்பார், மாணிக்கம் என்பார், மாநிலத்து அமைச்சர் என்பார், அந்நியர் என்பார், அருள்மொழி காவலர் என்பார், அரசியல்வாதி என்பார். இவையெல்லாம் தனித்தனி அழைப்பதற்கு நேரமற்றோர் நெஞ்சத்தன்பாலே அண்ணா என்று அழைத்திடவும் அவர் அன்னை பெயரும் தந்தாரென அண்ணாவை பற்றி கலைஞர் எழுதுவார். அதே கலைஞர் நண்பர்களே நம்முடைய அண்ணல் அம்பேத்கர் அவர்களை பற்றி, புரட்சி கவிஞர் பாரதிதாசனை பற்றி, இது சட்டமேதை அம்பேத்கரை பற்றி எழுதுகிற போது மிக அழகாக கலைஞர் சொல்லுவார், அடிநாள் தொட்டு அடிமைகளாய் தொழும்பர்களாய், அடிநாள் தொட்டு அடிமைகளாய் தொழும்பர்களாய் ஆதிக்க சாதிகளின் சவாரி குதிரைகளாய் தாழ்த்தப்பட்டோர் அல்லலுற்று தணலிலே மெழுகாய் தவிதவித்து கிடந்த நிலை மாற்றிட தகதகையா சூரியனாய் தகதகையா சூரியனாய் எழுந்தான் ஒருவன். அந்த தகை சார்ந்த அறிஞனுக்கு பெயர்தான் அம்பேத்கர் என நண்பர்களை முத்தமிழறிஞர் கலைஞர் மிக அழகாக சொல்லுவார். ஆனால் அப்பேற்பட்ட ஒரு தத்துவ பெருவிழாவாக இந்த விழாவில் பாரதிதாசனையும் அண்ணல் அம்பேத்கரையும் நாம் இங்கே படமாக திறந்து வைத்திருக்கிறோம். நண்பர்களை, நான் ஒரு செய்தி மட்டும் சொல்லி முடிக்கிறேன். தந்தை பெரியாரை பார்த்து ஒருவர் கேட்டார், ஐயா அவர்களே, ஒருவேளை நீங்க ஒருத்தரை தலைவராக ஏற்றுக்கணும், தலைவராக ஏற்க வேண்டிய நிலை வந்தால் நீங்க யாரை தலைவராக ஏற்றுவீங்க அப்படின்னு பெரியார் கேட்டப்ப பெரியார் சொன்னார், ஒருவேளை நான் ஒருவரை தலைவராக ஏற்க வேண்டிய நிலை ஏற்படுமேயானால் நான் ஏற்கக்கூடிய தலைவர் அண்ணல் அம்பேத்கராகத்தான் இருப்பார் என தந்தை பெரியார் சொன்னார். இதே கருத்து அம்பேத்கர் இடத்துல கேட்டார்கள். அம்பேத்கர் சொன்னார், ஒருவேளை நான் தலைவராக ஏற்கணும்னா தென்னாட்டில் இருக்கிற ஈவே ராமசாமி பெரியாரைத்தான் நான் தலைவராக ஏற்பேன் என்று சொன்னார். எனவே அப்படிப்பட்ட ஒரு தத்துவ பெருவிழாவாக இந்த நிகழ்ச்சியில் அம்பேத்கர் பாரதிதாசன் படத்தை நாம் திறந்து வைத்திருக்கிறோம். இதுல இன்னொரு பெரிய சிறப்பு என்னன்னா, பாரதிதாசனுடைய விருதை பெற்றவர், தமிழ்நாடு அரசு திராவிட மாடல் அரசினுடைய நண்பர்கள் விருதை பெற்றவர். இங்கே அரசியல் கிடையாது. நீங்க இந்த மேடையில பார்க்கலாம், மேடையில தலைமையேற்றிருப்பவர் நண்பர் அதிமுக இருக்கலாம், திமுக இருக்கலாம், மற்ற கட்சியா இருக்கலாம். ஆனா இங்கே பயணிப்பது பெரியார் என்ற ஒரு தத்துவத்தின் கீழ் தான் எல்லோரும் இயங்கக்கூடிய நிலையில நாம் இருக்கிறோம். நம்மை எவைகள் பிரிக்கிறதோ அவைகள் அலட்சியப்படுத்துவதும், எவைகள் நம்மை ஒன்றாக இணைக்கிறதோ அதற்கு முக்கியத்துவத்தை கொடுக்கக்கூடிய தன்மையையும் உணர்த்துவதுதான் இந்த பெரியாருடைய அடிப்படை சித்தாந்தமாகும். பெரியாருக்கு பிறகு இன்றைக்கு தலைவர் வீரமணி அவர்கள் தலைமையில், குறிப்பாக நண்பர்களே, இன்னைக்கு அவருடைய பேரிலே ஒரு நூலகம் அமைக்கப்பட்டு அவர் எழுதி வருகிற விடுதலையில் தொடர்ச்சியாக எழுதி வருகிற வாழ்வியல் சிந்தனை, அதை பற்றிய ஒரு மிகப்பெரிய இந்த பகுதியில் அதற்கான ஒரு வாசகர் வட்டத்தை அமைத்து அந்த வாசகர் வட்டத்தின் மூலமாக இப்படிப்பட்ட கருத்துக்களை பரப்புகிற வாய்ப்பை உருவாக்கி இருக்கிறார்கள். தலைவர் வீரமணிக்கு பல சிறப்புகள் உண்டு. உங்களுக்கெல்லாம் தெரியும் நண்பர்களே, உலக அதிசயம் அப்படின்னா நாம் ஏழு அதிசயத்தை எல்லாரும் வெளிப்படையா சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். எட்டாவது அதிசயம் ஒண்ணு இருக்கு அப்படின்னா அந்த அதிசயத்துக்கு பேர் தான் தலைவர் வீரமணி என்பதை நீங்கள் மறந்துவிடக் கூடாது. அது என்ன அந்த அதிசயம் அப்படின்னா, உலக வரலாற்றில் நண்பர்களே தொண்ணூத்தி ரெண்டு வயதில், இன்றைக்கு தலைவர் வீரமணிக்கு வயது தொண்ணூத்தி ரெண்டு, தொண்ணூத்தி ரெண்டு வயதில் எண்பத்தி ரெண்டு ஆண்டு காலம் உலகத்தில் மக்கள் மத்தியில் தினசரி மேடையில் பேசுகிற ஒரே தலைவர் தலைவர் வீரமணியை தவிர உலகத்தில் இதுவரையிலும் வேறு எவரும் கிடையாது. எண்பத்தி நான்கு ஆண்டு காலம் பேசிக்கிட்டு இருக்கார். அறுபத்தி ஐந்து ஆண்டு காலத்திற்கு மேலாக ஒரு நாளிதழுக்கு ஒருவர் ஆசிரியராக இருந்த பெருமை தலைவர் வீரமணியை தவிர வேறு யாருக்கும் கிடையாது. இன்னும் பெருமை என்ன சொன்னா, பதினோரு வயதிலேயே ஒரு சுயமரியாதை திருமணத்தை நடத்தி வைத்து வாழ்த்துறை வழங்கக்கூடியவராக ஒரு தலைவர் இளைஞராக குழந்தையாக இருந்த பதினோரு வயது சிறுவனுக்கு வாய்ப்பு கிடைத்ததுன்னா அது தலைவர் வீரமணி அவர்களுக்கு தான். எனவேதான் அந்த தலைவர் வீரமணி இந்த பெரியாரை பற்றி பேசாத நாளெல்லாம் பிறவா நாட்கள் என பிரகடனப்படுத்திக் கொண்டு பெரியார் உலகமயம், உலகம் பெரியார் மயம் என்பதை உருவாக்குவதற்கு களம் கண்டு கொண்டிருக்கிற வேளையில் அவர் எழுதுகிற எழுதி வருகிற விடுதலையில் தொடர்ச்சியாக வருகிற கட்டுரைக்கு ஒரு வாசகர் வட்டத்தை உருவாக்கி அதன் மூலமாக ஒரு மிகப்பெரிய நிகழ்ச்சியாக நிகழ்ச்சி அமைக்கப்பட்டிருக்கின்றன. இந்த நிகழ்ச்சியின் ஆளுமைகளாக அதுவும் குறிப்பாக ஐயா செந்தலை கௌதமன் அவர் சூலூரிலே கோயம்புத்தூரிலே வசிக்கலாம் இருக்கலாம். ஆனா அவர் நமது ஊருக்கு சொந்தக்காரர், நமது ஊருக்காரர், நமக்கு இன்னும் சொல்ல போனா நமக்கு வேண்டியவர், இந்த பகுதியில் இன்னும் சொல்ல போனா நம்ம பகுதியை சார்ந்தவர், அந்த பெருமைக்குரியவர் ஒரு தமிழ்நாட்டு அரசுடைய விருதை பற்றி நண்பர்களே, பாரதிதாசனுடைய விருதை பற்றி எந்த பாரதிதாசன் முதல்ல யோசிச்சு பாருங்க. பெரியார் கருத்தை நன்கு சொல்ல போனா பெரியார் லட்சியத்தை கொள்கைகளை மக்கள் மத்தியில் கொண்டு சேர்க்க பெரியார் சொன்னார். அவர் பாவேந்தர் அல்ல, பாவேந்தன்னா அது பாட்டுக்கு அரசன் அர்த்தம். அவர் ஒரு புரட்சி கவிஞர், புரட்சி கவிஞர் தான் அவர் விழிக்க வேண்டும் என பெரியார் சொன்னார். அந்த புரட்சி கவிஞர் தான் நண்பர்களே மிக அழகாக சொல்லுவார், உயிர் உள்ளவரை உயிர் உள்ளவரை குருதி ஒரு சொட்டு உள்ளவரை, பாரதியார் சொல்லுவார், உயிர் உள்ளவரை குருதி ஒரு சொட்டு உள்ளவரை சிறிது பின்னிடலில்லை திராவிடர், மானம் பெரிது உயிர் பெரிதல்ல, பெற்ற தாயை பிறரால் விடுவோம் திராவிடன் அல்ல திராவிடன் அல்ல, தீமை செய்து பார்க்கட்டும் ஆள்வோர், அடித்தோன் அடிபட நேர்ந்த உலகில் ஆட்பட உண்டு, நெடிய திராவிடம் எங்கள் உடைமை, நிறை உணர்வு உண்டு எங்கள் பட்டாளம் உண்டு ஒண்ணு புரட்சி பாரதியார் சொன்னார். அந்த வரிகளுக்கு ஒப்ப பாரதிதாசனுடைய விருதை பெற்று பாரதிதாசனுடைய பேரில் பாவேந்தர் நண்பர்களே பேரில் ஒரு அமைப்பை உருவாக்கி சூலூரில் அந்த அமைப்பு மிகப்பெரிய நிலையில் கட்டமைக்கப்பட்டு பல வரலாற்று செய்திகளை நமக்கு அவர் பதிவிடுகிறார். பல வரலாற்று குறிப்புகளை இன்னைக்கும் தேதி மாறாமல் நண்பர்கள் ஆண்டுகள் மாறாமல் குறிப்பாக பதிவுகள் செய்யப்பட்டு ஒரு ஆய்வு சொற்பொழிவாக தமிழ்நாட்டில் உரையாற்றக்கூடியவர்களில் தலை சிறந்தவர். ஆய்வு சொற்பொழிவு அப்படின்னா அதுல திருத்தமோ மாற்றமோ எதுவும் செய்ய முடியாத அளவிற்கு புள்ளி ஓரத்தோடு ஒரு புள்ளியை கூட மாற்ற முடியாத அளவுக்கு உரையை நேர்த்தியாக தமிழ்நாட்டில் வழங்கக்கூடியவர்களில் தலை சிறந்தவராக, இன்னும் சொல்ல போனால் இருக்கக்கூடியவர்களிலே முன்னணியிலே முதலிடத்தில் இருக்கக்கூடியவராக இன்றைக்கு வலம் வரக்கூடியவர் ஐயா செந்தலை கௌதமன் அவர்கள் இந்த நிகழ்ச்சியில கலந்து கொண்டிருப்பது நமக்கெல்லாம் பெருமை, நாமெல்லாம் மகிழ்ச்சி அடைய வேண்டியது.
கடைசியில் போடு.
நம்மில் ஒருவர் நம்மளிடத்தில் உரையாற்றிருக்கிறார். அதே போல்தான் ஐயா எஸ் எஸ் ராஜ்குமார் அவர்கள்.
ஏறி மே மேலே மேலே வந்துட்டா மேலே ஏற முடியாது.
அவர் மற்றவர்கள் மற்ற அவரை பார்ப்பதை விட நான் அவரிடத்தில் மிக நெருக்கமாக பல செய்திகளை சம்பவங்களை பார்த்திருக்கிறோம்.
ம் ஆமாம். திறமையா மேலே எப்படி மேலே முடியாது?
அவர் நண்பர்களே, தோழர்களை மதிப்பதில், தொண்டர்களை மதிப்பதில், தன்னை நாடி வரக்கூடியவர்களுக்கு உதவி செய்வதில் தமிழ்நாட்டில் ஏன் இந்தியாவிலேயே தன்னை தேடி வரக்கூடியவர்களுக்கு உதவி செய்வதில் முதல் இடத்தில் இருக்கக்கூடியவர் ஒருத்தர் உண்டுன்னா அது எஸ் எஸ் ராஜகுமார் ஒருவருக்கு மட்டும்தான் அது பொருந்தும்.
முடிஞ்சு போகும்போது போச்சு.
அப்படி பொருந்திய காரணத்தினால்தான் அவருக்கு பேரே மனிதநேயர் என்று. ராஜ்குமார்னா யாருக்கும் தெரியாது, எஸ் எஸ் ஆர்னா யாருக்கும் தெரியாது. ஆனா மனிதநேயர்னா அந்த மனிதநேயங்கிற சொல் இந்த நாட்டில் ஒரே ஒருவருக்கு மட்டும்தான் அது பயன்படுது அப்படின்னா அதை எஸ் எஸ் ராஜகுமாருக்கு தான் அந்த சொல் பயன்படுங்கிற அளவிற்கு உதவி செய்வது, அந்த உதவி செய்வதன் மூலமாக அந்த மகிழ்ச்சியை பெறுவது. பெரியார் சொல்லுவார், பொது தொண்டு என்பது கூட சுயநலத்தின் அடிப்படையில் கிடைப்பதுதான். இன்னும் சொல்ல போனா பிறர் மகிழ்ச்சியை சுயநலமாக கருதுவது. நாம் அப்படி தொண்டு செய்வதன் மூலமாக தான் அந்த மகிழ்ச்சியை பெறுகிறோம். அப்படி அந்த தொண்டை திறம்பட செய்து கொண்டிருக்கிற எஸ் எஸ் ஆர் அவர்களும் இங்கு உரையாற்ற இருக்கிறார்கள். உரையை கேளுங்கள். இந்த படிப்பகம் மேலும் வளர, இந்த படிப்பகம் மேலும் இன்னும் சொன்ன வளர்ச்சி பெற, இது ஒரு ஆய்வகமாக நூலகமாக வளர்ந்து வரணும், மிகப்பெரிய ஆய்வகமாக வரணும். ஏன்னா இன்னைக்கு தமிழ்நாடு அரசு உருவாக்கிய நண்பர்களை நான் முதல்வன் திட்டம் உங்களுக்கெல்லாம் தெரியும். இந்த நான் முதல்வன் திட்டத்தின் மூலமாக தமிழ்நாடு அரசு சாதித்திருக்கிற சாதனை என்னன்னா, இன்னைக்கு இந்திய அரசுடைய நண்பர் சிவில் சர்வீஸ் அந்த பரீட்சையில தேர்வுல தமிழ்நாட்டில் ஐம்பத்தி ஏழு பேர் தேர்வு செய்யப்பட்டிருக்கிறார்கள். அந்த ஐம்பத்தி ஏழு பேர்ல ஐம்பது பேர் என்பவர்கள் நான் முதல்வர் திட்டத்தின் மூலமாக படித்து அந்த இடத்தை பெற்றிருக்காங்க சொன்னா அதுதான் கலைஞர் பேரில் அமைக்கப்பட்டிருக்கிற நூலகம், அண்ணா பேரில் அமைக்கப்பட்டிருக்கிற நூலகம் அந்த பணியை மிக திறம்பட செய்திருக்கின்றன. நான் கடைசியாக ஒரு செய்தி சொல்லி முடிக்கிறேன். என்னன்னா, நான் முதல்வர் திட்டத்தின் மூலம் மட்டுமல்ல, ஒரு அரசை இன்னும் சொல்ல போனா தமிழ்நாட்டில் இருக்கிற இந்த திராவிட மாடல் அரசை கேரளா பாராட்டுவதோ, இந்த அரசை ஆந்திரா பாராட்டுவதோ, இந்த அரசை நண்பர்களே மேற்கு வங்கம் பாராட்டுவதோ, இந்த அரசை டெல்லி பாராட்டுவதோ பெரிதல்ல. ஆனா ஒரு அரசை இன்னொரு நாடு பாராட்டுது, ஒரு அரசின் திட்டத்தை ஐநா சபை பாராட்டுகிறது. இந்த பெருமை யாருக்கும் கிடையாது. தமிழ்நாட்டில் பல முதலமைச்சர் உண்டு. இந்த தமிழ்நாட்டில் பல முதலமைச்சர் இருந்தார். தமிழ்நாட்டின் முதல் முதலமைச்சர் ஓமந்தூர் ராமசாமி ரெட்டியார், அவருக்கு பிறகு குமாரசாமி ராஜா, அவருக்கு பிறகு நண்பர்களே ராஜகோபாலாச்சாரியார், ராஜகோபாலாச்சாரியாருக்கு பிறகு பெருந்தலைவர் காமராஜ், காமராஜருக்கு பிறகு பக்தவசலம், பக்தவசலத்துக்கு பிறகு அண்ணா, அண்ணாவிற்கு பிறகு இடையில நாவலர், நாவலருக்கு பிறகு கலைஞர், கலைஞருக்கு பிறகு எம்ஜிஆர், எம்ஜிஆருக்கு பிறகு ஜானகி அம்மையார், ஜானகி அம்மையாருக்கு பிறகு ஜெயலலிதா அம்மையார், ஜெயலலிதா அம்மையாருக்கு பிறகு ஓபிஎஸ், இபிஎஸ், இன்றைய முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் உட்பட பல முதலமைச்சர் தமிழ்நாடு பார்த்திருக்கு.
எனக்கு வேண்டாம்.
ஆனா ஒரு முதலமைச்சரின் திட்டத்தை உலகம் பாராட்டுது, உலகம் வியந்து பார்க்குது. உங்களுக்கு எல்லாம் தெரியும், காலை உணவு திட்டத்தை கனடா பாராட்டுகிறது, கனடா செயல்படுத்துகிறது. அதை விட பெரிய சிறப்பு என்னன்னா நண்பர்களே, ஐநா சபை இந்த தமிழ்நாட்டின் முதலமைச்சர் திட்டத்தை பாராட்டிருக்கு. என்ன தெரியுமா? நம்மை காக்கும் நாற்பத்தி எட்டுங்கிற திட்டம் இருக்கு பாருங்க. அந்த திட்டத்தை யார் பாராட்டுறா? பாராட்டுவது ஐநா சபை. ஏன் தெரியுமா? நம்ம எல்லாம் சாலையில் அடிபட்டு கிடந்தா தூக்குவதற்கு பயந்தோம், ஆஸ்பத்திரியில் கொண்டு போய் சேர்க்குவதற்கு பயந்தோம். என்ன நம்ம மேல வழக்கு வந்துடும், நாம் வழக்கு களையணும், தூக்க கூட மாட்டோம், உச்சி கட்டிட்டு போனோம், கவலைப்பட்டுட்டு போனோம். ஆனா ஒருவர் அடிபட்டு கீழே விழுந்து அவரை கொண்டு போய் யார் மருத்துவமனையில் சேர்க்கிறாரோ, யார் கொண்டு போய் மருத்துவமனையில் அட்மிஷன் போடுறாரோ, கொண்டு போய் சேர்ப்பதற்கு தமிழ்நாடு அரசு ஐம்பதனாயிரம் அவர்களுக்கு பரிசாக வழங்குகிறது. அவர்கள் இருக்குது, கவலைப்படாதே, உயிரை காப்பாத்தினியா உனக்கு ஐம்பதனாயிரம் தரேன். இப்படி கொடுக்கக்கூடிய அரசாக இந்த அரசு இருப்பதனாலதான் ஐநா சபை இந்த திட்டத்தை பாராட்டுது. பாராட்டுகிற காட்சி நாம் பார்க்கிறோம். அப்படிப்பட்ட நிலையில் தான் நண்பர்களை, அண்மையில் ஆஸ்திரேலியாவில் படிக்கிற ஒரு மாணவி, அது யாருன்னா சாதாரண துப்புரவு பணி செய்கிற ஒரு தொழிலாளி மகள். அந்த பொண்ணு சொல்லுது, இன்னைக்கு நாற்பத்தி மூன்று லட்சம் கட்டி நான் ஆஸ்திரேலியாவில் படிக்க வந்திருக்கேன். என்னால அப்படி படிக்க முடியுமா? எனக்கு அந்த வாய்ப்பு உண்டா? எங்க அப்பானால அப்படி பணம் கட்டி அனுப்ப முடியுமா? முடியாது, வாய்ப்பு இல்லை, வசதி இல்லை. ஆனா இன்னைக்கு படிக்கிறேன், ஆசிரியர்கள் படிக்கிறேன். எப்படி படிக்கிறேன் அப்படின்னா நண்பர்களே, தமிழ்நாட்டின் முதலமைச்சர் நான் முதல்வன் திட்டத்தின் மூலமாக எனக்கு பணம் கட்டி ஆசிரியர்கள் படிக்க வச்சிருக்கார். இப்ப நான் தமிழ்நாட்டு முதலமைச்சர் எப்படி பார்க்கிறேன்னா, நான் முதலமைச்சரா பார்க்கல, என்னுடைய தந்தையாகத்தான் நான் தமிழ்நாட்டு முதலமைச்சரை பார்க்கிறேன் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு இந்த அரசு திட்டம் வளர்ந்தோங்கி போகிறது. அதனால நம்முடைய முதலமைச்சர் எந்தெந்த துறையில் ஆளுமைகள் இருக்கிறார்களோ அந்த ஆளுமைகளை ஊக்கப்படுத்துகிறார், ஆளுமைகளை உற்சாகப்படுத்துகிறார், ஆளுமைகளுக்கு வாய்ப்புகளை உருவாக்கி தருகிறார். அப்படிப்பட்ட நிலையில் தான் தலை சிறந்த விருதுக்குரிய பாரதிதாசனுடைய விருதை, பெருமைக்குரிய விருது, திராவிட கவிஞனாக, திராவிட இனத்தின் கவிஞனாக, திராவிட இயக்கத்தின் கவிஞனாக புரட்சி கவிஞர் பாரதிதாசன் நமக்கு இருந்தார். புரட்சி கவிஞர் பாரதிதாசனுக்கு பிறகு இன்றைக்கு நமக்கு கிடைத்திருக்கிற தலை சிறந்த கவிஞர், தலை சிறந்த புலவர், பெரும் புலவராக இன்னைக்கு நாம் பார்க்கக்கூடிய அளவிற்கு உயர்ந்து நிற்கக்கூடியவர், பெருமைப்படக்கூடியவர் ஐயா செந்தலை கௌதமன் அவர்கள் என்பதை நீங்கள் மறந்துவிடக் கூடாது. பாரதிதாசனுக்கு அடுத்து அந்த இடத்தில் ஒருவரை வைத்து பார்க்கலாம் தமிழ்நாட்டு அப்படின்னா அது செந்தலை கௌதமன் ஒருவரைத்தான் அப்படி வைத்து பார்க்க முடியும் என்கிற அளவுக்கு கொள்கை பார்வை, கோண பார்வை அல்ல. அந்த கொள்கை பார்வையோடு பாவிக்கிற, பயணம் செய்கிற அவர் உரையை நாம் கேட்போம். பெரியார் காண விரும்பிய சமுதாயத்தை உருவாக்கி எண்ணுகிற இந்த திராவிட மாடல் அரசுக்கு உறுதுணையாக இருப்போம். பெரியார் பணி தொடருகிற இந்த இயக்கத்திற்கு, இந்த இயக்கத்தின் தலைவருக்கு உறுதுணையாக இருப்போம். இப்படிப்பட்ட பெருமக்கள் பெருமக்கள் ஆளுமைகள் நமக்கு தருகிற அறிவுரைகள் நம்மை நெறிப்படுத்தட்டும், செம்மைப்படுத்தட்டும், வாழ்க்கையை உயர்த்தட்டும் என்பதை இந்த தலைமுறைக்கு எடுத்துச் சொல்வதற்கு பயன்படுகிற படிப்பமாக குரல் நெறியாளர் பரசுராமன் பெயரிலே இந்த படிப்பு அமைக்கப்பட்டிருக்கின்றன. இது மிகச்சிறந்த நூலகமாக, மிகச்சிறந்த ஆய்வகமாக வளர்வதற்கு இந்த பகுதி மக்கள் இதை பயன்படுத்த வேண்டும் என சொல்லி தந்த வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நம்முடைய ஐயா பெரியார் அவர்களுக்கு நன்றி. அடுத்து நாம் நம்முடைய பெருமைக்குரிய ஐயா.